சிவகங்கை தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளராக தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் கே.எஸ்.அழகிரி அறிவிக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து நம்முடைய செய்தியாளர் தேவாவிடம் கூடுதல் விவரங்களை பெறலாம். தேவா, காங்கிரஸ் கட்சியில எல்லா தொகுதிகளுக்கும் கிட்டத்தட்ட வேட்பாளர்கள் அறிவித்து விட்டார்கள். சிவகங்கை தொகுதியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் வேட்பாளராக அக்கட்சியினுடைய தமிழக தலைவர் கே.எஸ்.அழகிரி அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. அது குறித்த தகவலை பகிர்ந்து கொள்ளுங்க.
திமுக கூட்டணியில் தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு 9 இடங்கள் ஒதுக்கப்பட்டது. அதில் 8 இடங்களுக்கு வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். சிவகங்கை தொகுதிக்கு மட்டும் இதுவரை வேட்பாளர் அறிவிக்கப்படவில்லை. வேட்புமனு தாக்கலுக்கு இன்னும் 2 நாட்களே உள்ள நிலையில் வேட்பாளர் அறிவிப்பு இன்று மாலைக்குள்ளாக வெளிவரும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் கே.எஸ்.அழகிரி செய்தியாளரிடம் இன்று நண்பகலிலே தெரிவித்திருந்தார். காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை சிவகங்கை தொகுதிக்கு ப. சிதம்பரத்தின் மகன் கார்த்தி சிதம்பரம் போட்டியிடுவதற்காக விருப்பம் தெரிவித்து அவர் ஏற்கனவே அங்கு பிரச்சாரங்களையும் மேற்கொண்டிருக்கிறார். அவர் மீதான வழக்குகளை காரணம் காட்டி அவருக்கு இடம் கொடுக்கக்கூடாது என்று காங்கிரஸ் கட்சி தரப்பிலிருந்து அழுத்தங்கள் கொடுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அவருக்கு இடம் கொடுக்காத பட்சத்தில் அவரது மனைவிக்காவது அளிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் எழுந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் காங்கிரஸ் தலைமையை பொறுத்தவரையிலே கட்சியில் இருப்பவருக்கு குடும்பத்தில் ஒருவருக்கு தான் இடம் வழங்கப்படும் என்று காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்ததாகவும், எனவே அந்த அடிப்படையில் தான் இடம் யாருக்கு அளிப்பது என்பது தொடர்பான இழுபறி ஏற்பட்டிருப்பதாகவும் தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் கே.எஸ்.அழகிரி தெரிவித்திருந்தார். ஏற்கனவே தலைவர்களுக்கு வேட்பாளராக போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று காங்கிரஸ் தலைமை அறிவித்திருந்தாலும் வேட்பாளர்களை தேர்வு செய்வதில் ஏற்பட்ட தடங்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்களை நிறுத்துவதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை கருத்தில் கொண்டு ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியினுடைய செயல் தலைவர் ஜெயக்குமார் திருவள்ளூர் தொகுதியினுடைய வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார். அதே போன்று மற்றொரு செயல் தலைவரான வசந்தகுமார் கன்னியாகுமரி தொகுதியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் கே.எஸ்.அழகிரி எங்கேயும் போட்டியிடுவதற்கான விருப்பத்தை தெரிவிக்காத ஒரு சூழலில் அவர் சிவகங்கையில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக காங்கிரஸ் கட்சியிலிருந்து தகவல் வெளியாகி இருக்கிறது. இன்று இரவுக்குள்ளாக அந்த அறிவிப்பு வரக்கூடிய ஒரு சூழலில் அழகிரியின் பெயரை பரிசீலித்திருப்பதாகவும் அவரது பெயரை அறிவிக்கலாமா என்றும் ஆலோசித்து முடிவெடுத்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இதற்கு முன்னதாக டாக்டர் அருள் என்பவரை வேட்பாளராக அறிவிக்கலாம் என்று ஆலோசிக்கப்பட்ட ஒரு சூழலில் அந்த தொகுதியின் முக்கியத்துவம் கருதியும் வெற்றி வாய்ப்பின் கருதியும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் கே.எஸ்.அழகிரியை வேட்பாளராக நிறுத்துவதற்கு காங்கிரஸ் கட்சி ஆலோசித்து முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த இரவுக்குள் வேட்பாளர் பட்டியல் வெளிவரக்கூடிய ஒரு சூழலில் அதில் அவரது பெயர் இடம்பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது.